ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
சுகந்த வாசனையை கர்த்தர் முகர்ந்தார். அப்பொழுது கர்த்தர், இனி நான் மனுஷன் நிமித்தம் பூமியை சபிப்பதில்லை. ஆதியாகமம் எட்டு இருபத்தி ஒன்று. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இரட்சகர் இயேசுவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். அறுநூறு வயதில் பேழைக்குள் சென்ற நோவா பேழையை விட்டு வெளியே வரும்போது அவனுக்கு அறுநூற்றி ஒரு வயது. கிட்டத்தட்ட வெள்ளம் வந்ததிலிருந்து அவர்கள் பேழையை விட்டு வெளியே வந்த காலத்தை கணக்கிட்டால் அது ஒரு வருடமும் ஏழு மாதமும் ஆகிறது. பெரியதொரு பணியை செய்து முடித்த மன நிறைவுடன் நோவா பேழையை விட்டு வெளியே வந்திருப்பான். கர்த்தர் சொன்னபடி ஒன்றும் பிசகாமல் பேழையை செய்து மிருக ஜீவன்களையும் அதற்குள் சேர்த்து அவற்றுக்கு தேவையான உணவுகளையும் ஆயத்தப்படுத்தி கொடுத்த நிறைவு நோவாவின் மனதில் இருந்திருக்கும். ஆனால் அப்படிப்பட்ட பெருமிதத்துடன் நோவா பேழையை விட்டு வெளியே வரவில்லை. தான் பெரிதாக எதையோ சாதித்ததாக எண்ணி கர்வமும் கொள்ளவில்லை. அவன் செய்த முதல் காரியம் தேவனுக்கு ஒரு பலிபீடத்தை கட்டி சுத்தமான மிருகங்கள், பறவைகள் இவைகளில் சிலவற்றை தகன பலியிட்டான். சுகந்த வாசனையை முகந்த கர்த்தர், நான் இனி பூமியை சபிக்க மாட்டேன் என்றார். ஆதாமிடம் உன் நிமித்தம் பூமி சபிக்கப்பட்டது என்ற கர்த்தர் நோவாவின் செயலால் இனி பூமியை சபிக்க மாட்டேன் என்றார். தேவ பிள்ளையே, நாமோ இன்று ஒரு சிறு பணியை செய்துவிட்டு எவ்வளவாக பெருமை பாராட்டுகிறோம். நோவாவிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ளுவோம். நோவா தன் பணியில் அர்ப்பணத்துடன் செயல்பட்டார். பணியை நிறைவேற்ற தனக்கு துணை நின்ற தேவனுக்கு நன்றி செலுத்த தவறவே இல்லை. நாமும் இப்படிப்பட்ட மனநிலையில்தான் தேவனுடைய பணியை செய்ய வேண்டும். நாம் எவ்வளவு செய்தாலும் அதன் மகிமையெல்லாம் தேவனை மாத்திரமே சென்றடைய வேண்டும். தேவன் கிருபை செய்வார்.
ஜெபம் செய்வோம்.
எங்களை அதிக அதிகமாய் நேசிக்கிற பரலோக பிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்லுகிறோம். அன்பின் தேவனே, நாங்கள் நிறைவேற்றி முடிக்கிறதான பணிகளில் பெருமை கொள்ளாதவாறு தாழ்மையோடு எப்போதும் உம்மை மகிமைப்படுத்துகிறவர்களாக இருக்க எங்களை அர்ப்பணிக்கிறோம். எங்களுக்கு அல்ல கர்த்தாவே, எங்களுக்கு அல்ல, உமது கிருபை நிமித்தமும் உமது சத்தியத்து நிமித்தமும் உம்முடைய நாமத்திற்கே மகிமை உண்டாக செய்யும். இம்மட்டும் காத்த எபனேசர் இனிமேலும் தாங்குவீர், ஏந்துவீர், சுமப்பீர், தப்புவிப்பீர் என்ற விசுவாசத்துடன் உம்மை நோக்கி பார்க்கின்றோம். எங்களை கைவிடாதிரும். சமாதானத்தை வைத்து சென்ற தேவன் தாமே ஒவ்வொரு குடும்பங்களிலும் உள்ள பிரிவினை நாவிகள் துரத்தப்படவும், கருத்து வேறுபாடுகள், சண்டைகளினால் சேர்ந்து வாழ முடியாத நிலைகிழந்து போயுள்ள குடும்பங்களை உங்க பரிசுத்தாவியால் நிரப்பி சமாதானமான மகிழ்வான வாழ்க்கை வாழ கிருபை தந்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பல்வேறு காரணங்களினாலே கடன் பிரச்சனைகளினாலும் ஆன்லைன் சூதாட்டத்தினாலும் சமூக வலைத்தள பாவங்களினாலும் சிக்கி தவிக்கிற ஒவ்வொருவரையும் சகல தீமைக்கும் விலக்கி காத்து அவர்களை மீட்டு ரட்சித்துக் கொள்ள வேண்டுமா ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, ஒவ்வொருவரின் அப்பம், தண்ணீர், வருமானம், வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் ஆசீர்வதிக்கப்படவும் பிள்ளைகளின் மேல் படிப்புக்கான பணத்தேவைகள் சந்திக்கப்படவும் தேவன் இரக்கம் செய்திட வேண்டுமா ஜெபிக்கிறோம். தேவனே, வேலைக்காக முயற்சிப்போருக்கு தகுதிக்கேற்ற வேலை தந்து ஆசீர்வதிக்கவும், வேலை இழந்தோரின் கண்ணீர் துடைக்கப்படவும் வேலைகள் கிடைத்திடவும், கூலி வேலை செய்கிறவர்கள் பாதுகாப்பாய் தங்கள் பணிகளை செய்திடவும், அவர்கள் வருமானம் தங்கள் தேவைக்கு போதுமானதாக இருக்கவும், அரசு பணியில் இருப்போர் மன உளைச்சலின்றி உண்மையாய் நேர்மையாய் தங்கள் பணிகளில் செயல்படவும் தேவன் வழி நடத்திட வேண்டுமா ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நெடுநாளாய் புத்திர பாக்கியத்துக்காக காத்திருப்போரின் மன உளைச்சல்களை மாற்றி சந்தான விருத்தியடைய செய்ய வேண்டுமாயும், வாலிப பிள்ளைகளுக்கு திருமண தடைகளை அகற்றி ஏற்ற வாழ்க்கை துணையை தந்தருளி திருமணம் கைகூடி வரச் செய்ய வேண்டுமாயும், கர்ப்பஸ்திரிகளுக்கு ஆரோக்கியமான பிள்ளை பேறு உண்டாக செய்து தாயும் சேயும் ஆரோக்கியமாக வாழவும் தேவன் இரக்கம் செய்திட வேண்டுமா ஜெபிக்கிறோம். தேவனே, ஒவ்வொருவரும் அற்புதங்களை பெற்று அனுபவிக்க தேவன் கிருபை செய்வீராக. பலவீனமாய் பற்பல வியாதிகளினால் பீடிக்கப்பட்ட ஒவ்வொருவரையும் உங்க தழும்புகளால் குணப்படுத்தி தீர்க்காயுசுடன் வாழ கிருபை தந்தருள ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கேற்ற பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதிகன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமேன்.